Welcome to R G Kitchen.
Hello, Erode R G Kitchen welcomes you. இப்போது நம்ம இனிப்பு அவல் த செய்யறதுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அவல், வெல்லம், முந்திரி பருப்பு, நெய், ஏ இதெல்லாம் தேவையான பொருட்கள்.
இனிப்பு அவல் செய்கிறதுக்கு அவலை ஊற வச்சு வச்சுருக்குறோம். அதுக்கு ஒரு கப் அவலுக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை வந்து தண்ணியை விட்டு கரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கணும்.
செய்கிறதுக்கு அவலை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு ஊற வச்சு வச்சுருந்தோம். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். உதிரியாக இருக்குது இப்போது. இப்போ அதுக்கு வந்து ஒரு கப் அவலுக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்து தண்ணியை விட்டு கரைச்சிட்ருக்கேன். கரைச்சதுக்கப்புறம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணணும். இப்போ தாளிக்க போகிறோம். வடை சட்டியில் கொஞ்சம் நெய்யை விட்டுருக்கோம். நெய் கரைஞ்சதும் முந்திரி பருப்பு போட போகிறோம். முந்திரி பருப்பு சேர்த்து கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போது முந்திரி பருப்பு ஃப்ரை ஆயிடுச்சு. வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இதில் ஆட் பண்ணுறோம். இப்போது இது ஒரு கொதி வரணும். இப்போது வெல்லம் விட்டுருந்தோம் இல்லையா, வெல்லம் வெள்ளக்கரைசல், அது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஊற வச்ச அவலை இதில் சேர்க்க போகிறோம். ஊற வச்ச அவலை இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா சேர்ந்து வரணும். தண்ணியும் தண்ணி சுண்டி அவலும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வரணும். இப்போது வெல்லம் தண்ணி நல்லா சுண்டி அவலும் இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. இதோட இப்போது நம்ம தேங்காவை சேர்த்தோன்னா இனிப்பு அவல் ரெடி.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். இனிப்பு அவுல் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.